வணக்கம். அரசே அத்து மீறலாமா? திருப்பரங்குன்றம் வழக்கில் கோர்ட் ஆணையை பொருட்டல்ல. முருகப்பெருமானின் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் நாள்ல நடந்த சம்பவம் தமிழக அரசியல்ல பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. மூன்று முறை நீதிமன்றம் உத்தரவிட்டும் மலை உச்சி தூண்கள்ல தீப தூண்கள்ல தீபம் ஏற்ற அனுமதிக்காத திமுக அரசின் பிடிவாதம் ஒட்டுமொத்த இந்துக்களையும் குறிப்பாக முருக பக்தர்களை கடும் கோபத்துல ஆழ்த்திருக்கு. இங்க நடந்தது ஒரு சாதாரண நிர்வாக சிக்கல் அல்ல. அதாவது பெரும்பான்மை மக்களின் மத உணர்வுகளை அரசியல் லாபத்திற்காக வேண்டுமென்றே புண்படுத்தியதனுடைய வெளிப்பாடுதான். நீதிமன்றம் என்பது ஒரு நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரம் கொண்டது. ஆனால் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கு நீதிமன்ற உத்தரவு என்பது ஒரு பொருட்டல்ல போல் இருக்கிறது. நூற்று ஆண்டுகளுக்கு முன்பு நிலவிய பாரம்பரியத்தை மீண்டும் நிலைநாட்டும் வகையில தான் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில, அதாவது உச்சி பிள்ளையார் கோவிலை தவிர அருகில இருக்க தீபத்தூண்களை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் மதுரை கிளை தெளிவாக உத்தரவிட்டது. தீர்ப்பு சாதகமாக வந்ததும் உடனே இந்துக்கள் வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடப்பட்டாங்க. குறிப்பா பக்தர்கள் மனசுல மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் இந்த மகிழ்ச்சி ஒரு மணி நேரம் கூட நிலைக்கல. ஏன்னா நீதிமன்ற உத்தரவு அமல்படுத்த வேண்டிய காவல்துறை அதற்கு நேர்மாறாக செயல்பட்டது. மனுதார் வந்து தீபம் ஏற்ற செல்லும் போது அவர்களை தடுத்து ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்க அவசர அவசரமாக ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவு பிறப்பித்தது. இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இது அரசியல் லாபத்தை தவிர வேற என்ன இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்விதான் நம்ம பார்க்க முடியும். சிறுபான்மை ஓட்டுக்காக பெரும்பான்மைக்கு துரோகமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்ப எழுந்திருக்காதா? தமிழ் கடவுள் முருகனுக்கு அவரது ஆறுபடை வீட்டில் கார்த்திகை தீபம்னால தீபம் ஏற்ற தடை விதிப்பது என்ன நியாயம்? இதற்கு எதிர்கட்சிகளோ தர்கா தரப்பிலதோட எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. பிறகு எதுக்கு அரசுக்கு என்ன சிக்கல் இருக்கு? முருக பக்தர்கள் மன கொந்தளிப்பை ஒவ்வொருத்தரப்ப வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது முதல்வரின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஆன்மீக பயணம் மேற்கொள்றார். அவரது மத உணர்வுக்கு மதிப்பளிக்கும் இந்த அதே முதல்வர் ஒட்டுமொத்த இந்து சமூகத்தின் மரபையும் நம்பிக்கையும் ஏன் குழி தோண்டி புதைக்க நினைக்கிறாரு? சிறுபான்மை வாக்குகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக பெரும்பான்மை மக்களின் உணர்வுகளை அதாவது பலியிடுவதா இந்த அரசு, பலியிடுகிறதா இந்த அரசு அப்படின்ற கேள்வி தமிழகம் ஃபுல்லா இப்ப எதிரொலிக்குது. இந்த விவகாரத்தை அரசு வேண்டுமென்றே பெரிதாக்கி இருக்குது அப்படின்றத அப்பட்டமா பார்க்க முடியுது. நீதிமன்றம் உத்தரவிட்டும் அறநிலைத்துறை அமைதியாக தீபம் ஏற்றிருந்தால் ஒரே நாள்ல இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். யாரும் இதை பெரிய பெரிதா பெருசுபடுத்தியிருக்க மாட்டாங்க. ஆனா திமுக கூட்டணியை சேர்ந்த இந்த சிபிஎம் எம்பி வெங்கடேஷ் அந்த கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு முன்னாலேயே ஒரு பூச்சாண்டி காட்டினார், கலவரம் ஏற்படும் அப்படின்னு. இது அரசியல் லாபத்துக்காகவே இந்துக்கு எதிராக அரசு செயல்படுகிறதா அப்படின்றது நடுநிலை இந்துக்களின் கருத்தாக இருக்கு. இப்போ நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் தீபம் ஏற்ற சென்ற பாஜகவினர் திரு நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா, திரு முருகன், முருகானந்தஜி உள்ளிட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவை வந்து காரணம் காட்டி அவங்கள வந்து கைது செய்தாங்க. அதுக்கப்புறம் பத பதட்டம் தொடர்ந்து நீடிச்சு வந்து பார்த்தோம். அரசு அரசு தரப்புல வந்து நீதிபதி சாமிநாதன் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்த போது நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் அமர்வு தனி நீதிமன்றம் உத்தரவை உதிர் உறுதி செய்ததோடு நீதிமன்ற உத்தரவை மதிக்காத அதிகாரிகள் மீது அவமதிப்பு வழக்கை தனி நீதிபதியை விசாரிப்பார் என்று உத்தரவிட்டுருந்துச்சு. அதாவது மீண்டும் மீண்டும் நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் உச்ச நீதிமன்றத்துல மேல் மே மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. அது அரசு தரப்பில் வாதிட்ட காரணத்தை காட்டி அவமதிப்பு வழக்கு விசாரணை டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுவரை கார்த்திகை தீபம் ஏற்ற முடிவுக்கு காலம் கடந்து விட்டது. அரசு ஆதரவாளர்களாக, அதாவது அரசுக்கு ஆதரவாக செயல்பட்ட காவல்துறை நீதிக்கு எதிராக அத்துமீறியது என்பதுதான் நம்ம உறுதியா பார்க்க முடியுது. இது குறித்து முருக பக்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் என்பது தமிழ் கடவுள். இந்த கடவுளுக்கு கார்த்திகை தீபம் நாள்ல தீபம் ஏற்றி ஆஹ் ஏன் அதை அனுமதிக்கிறதுக்கு என்ன, மறுக்கிறதுக்கு என்ன காரணம், இது ஏன் இதை எதுக்குது அரசு அப்படின்றதான் பெரிய கேள்வியா எழுப்புறாங்க. இந்த விவகாரத்தை பாஜக கையில் எடுத்து எங்களுக்காக போராடி வந்தாலும் எங்களையும் அவங்களோட சேர்த்து சங்கி அப்படின்ற ஒரு முத்திரை குத்துறாங்க. அவங்க ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்பி வரல, அப்படி வந்தா கூட சங்கி என்று கூறுவதில் ஒரு நியாயம் இருக்கு. ஆனா முதல்வரின் மனைவி துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலாக சென்று வருகிறார். அவரது மத உணர்வுக்கு மதிப்பு தரும், அதாவது முதல்வர் ஸ்டாலினா இருக்கட்டும் உதயநிதியா இருக்கட்டும் போன்றவர்கள் எங்களுடைய மத உணர்வு தெரியலையா? இந்த விவகாரத்தை அரசு தான் தேவையில்லாம பெருசாக்கிட்டு இருக்கு. அதாவது கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் இந்த இரண்டு கட்சிகளும் சிறுபான்மை ஓட்டுக்கு ஆசைப்பட்டு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப திமுக அரசும் பெரும்பான்மை இந்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்றது பார்க்க முடியுது அப்படின்றாங்க. கோர்ட்டு உத்தரவுப்படி, அதாவது பிரச்சனையை பெருசாக்காமல் அறநிலைத்துறையே தீபம் ஏற்றிருந்தா ஒரே நாள்ல இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும். அரசுக்கு யாரோ கொடுத்த ஐடியாவால அரசினுடைய இந்த பிடிவாத முடிவு இப்போது அரசியலாக அரசியலாக உருவாகிருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ இந்த நீதிமன்ற உத்தரவை புறக்கணித்து பெரும்பான்மை மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் வாக்கு வங்கி அரசியலாக்க இந்த அரசு எடுத்த பிடிவாத முடிவு நடுநிலை இந்துக்கள் ஆதரவு கூட ஒரே நாள்ல இழந்து விட்டது திமுக அப்படின்னு பக்தர்களும் அரசியல் விமர்சகர்களும் கருத்தாக சொல்றாங்க. திருப்பரங்குன்றத்துல தீபம் அனுமதிக்காத அரசின் பிடிவாதம் வரும் நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது மறுக்க முடியாத அரசியல் உண்மை. அரசே அத்துமீறலாமா என்ற மக்கள் கேள்விக்கு திமுக நிச்சயம் பதில் சொல்லியாக வேண்டும். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.